கேரள மாநிலம் இடுக்கியில் எழுபது அடி பள்ளத்தில் தவறி விழுந்த சுற்றுலா பயணி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பிய நிலையில் அவரை தீயணைப்புத் துறையினர் பத்திரமாக மீட்டனர். வனபுரத்தைச் சேர்ந்த ஷாம் ஜார்ஜ் தனது நண்பர்களுடன் மலையேறிக் கொண்டிருந்த போது மழை பெய்ததால் பாறையிலிருந்து வழுக்கி எழுபது அடி பள்ளத்தில் விழுந்தார். இதில் காயங்களுடன் உயிர் தப்பிய அவர் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
கோடை விடுமுறையை முன்னிட்டு திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்கள் கூட்டம் அலைமோதுவதால் இலவச தரிசனத்திற்கு பதினாறு மணி நேரம் வரை காத்திருக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. வைகுண்டம் கியூ காம்ப்ளெக்ஸில் உள்ள முப்பத்தோரு அறைகளும் நிரம்பியுள்ளன. வெளிப்பகுதியில் சுமார் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருக்கின்றனர். முன்னூறு ரூபாய் டிக்கெட் பெற்றவர்கள் மூன்று மணி நேரத்தில் தரிசனம் செய்தனர். அடுத்த இரண்டு நாட்களுக்கு பக்தர்கள் வருகை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் எழுபதாயிரத்து தொள்ளாயிரத்து எழுபது பக்தர்கள் தரிசனம் செய்துள்ளனர். முப்பத்து மூன்றாயிரத்து எண்ணூற்று எழுபத்தோரு பக்தர்கள் தலைமுடி காணிக்கை செலுத்தியதாகவும் இரண்டு கோடியே ஐம்பத்து ஆறு லட்சம் ரூபாய் உண்டியல் காணிக்கையாக கிடைத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.